بسم الله الرحمن.
வந்து ஒரு வலி ஏற்பட்டால், உடம்புல ஒரு வலி ஏற்பட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வலி ஏற்படுகின்ற இடத்திலே கையை வைத்து இந்த துஆவை சொல்லுமாறு சொன்னார்கள். இதுல சில மேலதிக வார்த்தைகளோட வேற வேற அறிவிப்புகள்லாம் வருது. நம்ம இதை மட்டும் என்ன செய்வோம் பார்ப்போம். சரியா? விரிவு தஹ்ரீஜ் நம்ம பாடமாக போற துஆ மட்டும் பார்ப்போம். எந்த இடத்துல நமக்கு வலி வருகிறதோ அந்த இடத்துல கையை வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை சொல்லுமாறு சொன்னதாக நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எத்தனை முறை? 7 முறை. எத்தனை முறை? 7 முறை அதை துஆ சொன்னால் அந்த வலி என்ன செய்யும், இல்லாமல் போய்விடும் அப்படி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை பார்க்கிறோம். படைத்தவன் இறைவன், நோயை தருகின்ற அந்த காரணிகளை உருவாக்குகின்றவன் இறைவன், அந்த காரணிகளை இலகுபடுத்துகின்ற அந்த சிந்தனையில மாற்றத்தை ஏற்படுத்த முடிந்த ஆற்றல் உள்ளவனும் இறைவன். இந்த வார்த்தை எங்களுக்கு சொல்லித்தாரான்னு சொன்னா அதுல ஒரு அர்த்தம் என்ன செய்யும், இருக்கும். இப்ப என்ன துஆ அப்படின்னு சொன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த இடத்துல வலி வருதோ அந்த இடத்துல கையை வைத்து இந்த துஆவை 7 முறை என்ன செய்யணும், உதவ வேணும். அஊது பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். வ குத்ரத்திஹி, அவனது சக்தியை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். அல்லாஹ்வை கொண்டும் அவனது சக்தியை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். மின் ஷர்ரி, தீங்கிலிருந்து, மா அஜிது, நான் இப்பொழுது காண்கின்ற உணர்கின்ற, இப்பொழுது நான் காண்கின்ற உணர்கின்ற இந்த தீங்கிலிருந்தும், வ உஹாதிர், அஞ்சுகின்ற, உஹாதிர் என்றால் அஞ்சுகின்ற. நம்ம ஒரு வழி இருக்கும், அந்த வழியை அஞ்சுவோம். அந்த வழியின் விளைவாக வரக்கூடிய வழிகளையும் என்ன செய்வோம், இது வந்துருமோ அது வந்துருமோன்னு மனித இயல்புல வரும். இந்த எல்லாவற்றை விட்டும் நான் படைத்த இறைவனை கொண்டும் அவனது சக்தியை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அஊது பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு, அல்லாஹ்வை கொண்டு மட்டுமல்ல அவனது சக்தியை கொண்டும். வ குத்ரத்தி. இருந்து இன்னொரு விஷயம் நம்ம படிச்சுக்கொள்றோம், இறைவனது சிஃபத்தை வைத்தும் நம்ம ஒன்றை கேட்கலாம், பாதுகாவல் தேடலாம். யா அல்லாஹ், உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொல்லலாம். உனது சக்தியை கொண்டு நான் என்ன செய்றேன், பாதுகாவல் தேடுகிறேன். உனது வல்லமையை கொண்டு நான் என்ன செய்றேன், பாதுகாவல் தேடுகிறேன். உன்னை கொண்டு மட்டும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப அஊது பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். இதை நம்ம சொல்லி பழகிறோம். எப்படி? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தான்னு சொல்லிக்கிறோம். நஊது பில்லாஹ்னு என்ன செஞ்சுக்கிறோம், சொல்லி பழகிக்கிறோம். இப்ப அஊது பில்லாஹ் வ குத்ரத்தி, உங்களுக்கு எது மறந்து போகும்னா வ குத்ரத்தி மறந்து போயிடும். அஊது பில்லாஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் அப்படின்றவங்க லேசா இருக்குது. வ குத்ரத்தின்னு ஒன்று இருக்குது. அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி, அஊது பில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன், வ குத்ரத்திஹி, அவனது சக்தியை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். மின் ஷர்ரி, தீங்கில் இருந்து, மா அஜிது வ உஹாதிர், நான் இப்பொழுது காண்கின்ற, நான் இப்பொழுது அஞ்சுகின்ற இந்த வழிகள் வேதனைகள் எல்லாவற்றையும் நான் என்ன செய்கிறேன், பாடுகிறேன். அப்ப பாருங்க, மா அஜிது வ உஹாதிர், மா அஜிது நான் காண்கிறேன், வ உஹாதிர். அப்ப இந்த இடத்துல நம்ம மூணு செக்ஷனா சொல்லலாம். அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி, அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி தீங்கில் இருந்து, மா அஜிது வ உஹாதிர் நான் காணுகின்ற, நான் அஞ்சுகின்ற. இந்த ரெண்டு இப்ப கண்டு கொண்டிருப்போம், அஞ்சுவதும் ரெண்டுமா, காண்பதும் அஞ்சுவதும், இந்த ரெண்டிலிருந்து நான் என்ன செய்கிறேன்? நபர்களுக்கு அஞ்சுவதை பத்தி இல்ல, உடல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வலிகளையும் இந்த கஷ்டங்களையும் அஞ்சுவதை பற்றி இது வருது. இப்ப அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர். இப்ப நான் ஒவ்வொரு பகுதியாக சொல்லி மத்த சொல்றேன். அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி, திருப்பி சொல்லுங்க. அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி, அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி, அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி, அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி, அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி, மின் ஷர்ரி, மின் ஷர்ரி, மின் ஷர்ரி, மின் ஷர்ரி. அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி, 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 அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி. உங்களுக்கு மின் ஷர்ரி என்று சொல்ற நேரத்திலே நிறுத்துற இடம் பில மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். ஏன்னா நம்ம மின் ஷர்ரிக்கு பிறகு இன்னொன்று சொல்லித்தான் நம்ம பழகிறோம். மின் ஷர்ரி மா ஹலக் அப்படின்னு சொல்லி பழகினால மின் ஷர்ரி என்று நிறுத்துறது ஒரு மாதிரி. இதுதான் மனநமிட்டதுக்கான ஆதாரம். அந்த மனநம் அப்படிதான் கனெக்ட் ஆகும், யோசிக்காம கனெக்ட் ஆகும். அப்ப அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர், மா அஜிது வ உஹாதிர், மா அஜிது வ உஹாதிர், மா அஜிது வ உஹாதிர், மா அஜிது வ உஹாதிர் மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர், மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர், மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர், மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர். அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர். அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர்.
அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர். சிலர் தூங்கிட்ட மாதிரியும் இருக்குது. நான் நல்லா ஒரு அஞ்சு முறை போயிட்டு சரியா? அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர். அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர். அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர். இப்ப பாருங்க, துஆ பாடமாக்குனதை விட்டுருங்க, சொற்களை சொல்லி பாருங்க. முதலாவது என்ன சொல்லு, அடுத்தது உறுதியா சொல்லணும், வ குத்ரத்திஹி, அடுத்தது மின் ஷர்ரி, அடுத்தது அதுக்கு அடுத்தது சேர்த்து சொல்லுங்க பாப்போம். அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர். அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹின்னு அர்த்தம்
அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு தேடுகிறேன், அவனுடைய சக்தியை கொண்டு அவனுடைய பாதுகாப்பு.
பாதுகாப்பு தேடு. மின் ஷர்ரி
தீங்கிலிருந்து
மா அஜிது நான் காண்கின்ற, உணர்கின்ற, வ உஹாதிர் அஞ்சுகின்ற, பயப்படுகின்ற.
நான் காண்கின்ற
எல்லாரும் சேர்ந்து ஒரு தடவை சொல்லுங்க.
அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர்.
ரைட். இப்ப அஊது பில்லாஹி வ குத்ரத்தி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர். தூங்குற நேரத்துல ஆயத்துல் குர்சி சொன்ன புறவு சொல்லணுமா, சொல்வதற்கு முன்னால சொல்ல வேண்டிய துவாவா இது? உடம்பு வலி இருக்கும் பொழுது சொல்ல வேண்டிய துவா. ரைட். ஏன்னா அப்படி கேட்ட உடனேயே சிலருக்கு மறந்து போயிடும், ஆயத்துல் குர்சிக்கு முன்னாலேயா பின்னாலேயா அப்படி. அது சப்ஜெக்டே இதுல என்ன இல்லை. இது வந்து உடம்புல வலி ஏற்படுகிற நேரத்துல சொல்ல வேண்டிய துவான்னு உறுதியா என்ன செய்யணும், அதை சொல்லணும். எப்பயுமே இந்த துவா பாடமாக்கிட்டோம். சஹீஹ் முஸ்லிம் 2202வது இலக்கம், கருத்தும் தெரியும். எங்க ஓதுற இடத்துல கன்ஃபியூஸ் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. எனவே இது வந்து அவுது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் அழகான துவாக்கள்ல உண்டு. எந்த இடத்துல நம்ம ஒரு பிரயாணம் போறோம், எங்க இருக்கோம், திடீர்னு ஒரு வலி வார மாதிரி ஒரு ஃபீலிங்னு சொன்னால் அந்த இடத்துல கையை வச்சு அவுது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் என்ற இறைவனை நினைத்துக் கொண்டே சொன்னால், இமாம் இப்னுல் கைம் அல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் சொல்ற செய்தியை சொல்லி முடிச்சுக்கிறேன். நான் வந்து ஒரு பிரயாணத்தில் இருந்தேன், எனக்கு சில நோய்கள் ஏற்பட்டுச்சு. அதை ட்ரீட் பண்ற அளவுக்கான எந்த விதமான மருந்தோ அதோ என் கையில இல்லை. அந்த நேரத்தில் எனக்கு இருந்ததெல்லாம் சூரத்துல் ஃபாத்திஹா. நான் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி சில வழிகளை எல்லாம் நான் குணப்படுத்தி கொண்டேன். அந்த நேரத்துல தான் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு இப்படி ஒரு சக்தி அல்லாஹ் தஆலா என்ன இவ்வளவு ஒரு சக்தியை வைத்திருக்கிறானா, அதுக்கு இவ்வளவு ஒரு சிறப்பை வைத்திருக்கிறானா என்று உணர்ந்தேன் என்ற ஒரு வார்த்தை என்ன செய்றார் சொல்றார். ஒரு நம்பிக்கையான ஒரு பேணுதலான நேர்மையான ஒரு அறிஞருடைய ஒரு கூற்று. அப்ப எனவே நாங்க வந்து என்ன, இது போன்ற துவாக்கள் நம்மகிட்ட இருக்கிற நேரங்கள்ல படைச்ச ரப்புல் ஆலமீன் சொல்லி தந்த வார்த்தைகள்ல உண்டு. உடம்புடைய வலியும் அவனே ஏற்படுத்துறான், காரணிகளும் அதனை ஏற்படுத்துறான், அது வலி என்ற உணர்வையும் அவன் தான் என்ன செய்யறான், ஏற்படுத்துகிறான். அதை மாற்றக்கூடிய சக்தி யார் கையில இருக்குது? அவனது கையில இருக்குது. அவன் சொன்ன ஒரு வார்த்தை அவுது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜித் வ உஹாதிர் என்ற வார்த்தையை ஒரு அழகான துவா மனநமிட்டு செயல்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ்.